Hi friends, welcome to Gurukrupa channel. நமக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போது தமிழ்நாடு geography இருக்கு இல்லைங்களா, தமிழ்நாடு புவியியல், அதில் இருக்கிற சில நீர்வீழ்ச்சிகள், மலைகள், சரணாலயங்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் இல்லைங்களா. அதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டான பாயிண்ட்ஸு. அதெல்லாம் ஒரு இந்த ஒன் ஆர் டூ கொஷின்ஸ் வந்து இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் வந்து நம்மளுக்கு வரலாம், சரிங்களா. அது செப்பரேட்டாக நம்ம வந்து பார்த்து வச்சு <coughs> சரி செப்பரேட்டாக அதை வந்து பார்த்து வச்சுக்கிட்டோம்னா எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், சாரி ம் ஓகே, மருதமலை, அப்புறம் வெள்ளையங்கிரி, அப்புறம் ஆனைமலைங்க எங்கே இருக்குது? கோயம்புத்தூர். மருதமலை, வெள்ளையங்கிரி, ஆனைமலை எங்கே? கோயம்புத்தூர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணுன்னா, இந்த மலையில் எல்லாமே மலையில் எல்லாமே குரங்குங்கள்லாம் இருக்கும் இல்லைங்களா. மலையில் எல்லாமே குரங்குங்கள்லாம் இருக்கும். அந்த மலையில் கொய்யாப்பழம் வந்து கொய்யா, கோயம்புத்தூர்னா கொய்யா மரம் எப்போவுமே கொய்யா மரத்தில் குரங்கு வந்து கொய்யாப்பழம் சாப்பிட ஞாபகம் வச்சுக்குவாங்க. கொய்யாப்பழம், மலை, என்னென்ன மலை? மருதமலை, வெள்ளையங்கிரி மற்றும் ஆனைமலை. இங்கெல்லாம் கொய்யா, கோயம்புத்தூர். எங்கே? கோயம்புத்தூர். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்கள், தீர்த்தமலை, சித்தேரி, அப்புறம் வத்தல் மலை. தீர்த்தமலை, சித்தேரி, வத்தல் மலை. இந்த தீர்த்தமலையில் தீர்த்தம் இருக்கும் இல்லைங்களா. தீர்த்தம் வந்து தீர்த்தம் வந்து நம்ம குடித்தாலே அது தர்மம், அந்த மாதிரி ஞாபகம் தீர்த்தமலை. அதுக்கப்புறம் சித்தேரி, அதுக்கப்புறம் வத்தல் மலை. இங்கெல்லாம் சி தீர்த்தம் வந்து எங்கே? சித்தேரிலையும் வத்தல் மலையும் கிடைக்குது. அது குடித்தாவே தர்மம், அதாவது தர்மபுரி. ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு பழனி மலை, கொடைக்கானல், திண்டுக்கல்ல இருக்குது. பழனி மலையும் கொடைக்கானலும் எங்கே இருக்குது? திண்டுக்கல்ல இருக்குது. இந்த பழனியும் கொடைக்கானலும் மலைப்பகுதி அப்படியே அப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக திண்டு திண்டாக இருக்கும். அப்படியே திண்டு திண்டுன்னு அந்த மாதிரி இருக்கும், திண்டு திண்டாக இருக்கும். அது மேலே ஏறி தான் பழனி மலை கொடைக்கானலுக்கு போகணும் அந்த மாதிரி. வந்து பழனி மலை, கொடைக்கானல், திண்டுக்கல். நெக்ஸ்ட்டு சென்னிமலை, அப்புறம் சிவன்மலை. சென்னிமலை, சிவன்மலை என்னது? ஈரோடு. சென்னிமலை, சிவன்மலை. இப்போது சிவன்மலை வந்துட்டு இங்கே இருக்குது ஈரோடில். அதுக்கப்புறம் சென்னிமலை எங்கே இருக்குது? ஈரோடு. அந்த மாதிரி சென்னி சிவன் ஈரோடு, சென்னி சிவன் ஈரோடு ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை. ஜவ்வாது, நீலகிரி, சாரி ஜவ்வா ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை, இது எல்லாமே வேலூரில். ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை, வேலூர். ஜவ்வாது, ஏலகிரி, ரத்தினமலை, வேலூர். கொல்லிமலை, நாமக்கல், சரிங்களா. கொல்லிமலை, நாமக்கல், கொல்லி நாமம், கொல்லி நாமம், கொல்லி நாமக்கல், இல்லை கொல்லிமலை நாமக்கல், நாமக்கல், நாமக்கல் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு சேர்வராயன், அதுக்கப்புறம் கஞ்சமலை, அதுக்கப்புறம் சுண்ணாம்பு குன்றுகள். சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்று எல்லாமே எங்கே இருக்குது? சேலத்தில் இருக்குது.
சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்று எங்கே? சேலம். சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு, சேலம். சே இங்கே சேன்னு இருக்குது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்வராயன் மற்றும் செஞ்சிமலை விழுப்புரம். கல்வராயன் செஞ்சி, கல்வராயன் செஞ்சிமலை விழுப்புரம், கல்வராயன் செஞ்சிமலை விழுப்புரம். நெக்ஸ்ட்டு பச்சைமலை வந்து பெரம்பலூர். பச்சைமலை எங்கே இருக்குது? பெரம்பலூரில். பச்சைமலை பெரம்பலூர். மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரி. மருதுவாழ் மலை கன்னியாகுமரி, மருதுவாழ் மலை கன்னியாகுமரி. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், மகேந்திரகிரி அகத்தியமலை வந்தாவே நம்மளுக்கு என்னன்னு தெரியும், திருவண்ணா திருநெல்வேலி. மகேந்திரகிரி அகத்தியமலை திருநெல்வேலி. ஓகேங்களா? புரிஞ்சா? இதுதான் சில இம்பார்ட்டண்டான மலைகள் பற்றி எங்கே எங்கே இருக்குன்றது மட்டும் கொஞ்சம் ஷார்ட் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்ப்போமா? நெக்ஸ்ட் வந்து இந்த நீர்வீழ்ச்சிகள் பாருங்கள். நீர்வீழ்ச்சிகள். ஓகேங்களா? இந்த ஒகேனக்கல் வந்து நம்மளுக்கு எல்லாம் தெரியும், தர்மபுரியில் தான் ஒகேனக்கல் இருக்கும். ஒகேனக்கல் எங்கே இருக்கும்? தர்மபுரி. தேசம் ஞாபகம் வச்சுக்கலாம். கல்யாண தீர்த்தம் குற்றாலம், இங்கே இதில் ரெண்டுமே திருநெல்வேலியில் தான். கல்யாண தீர்த்தம் அப்புறம் குற்றாலம். நம்மளுக்கு குற்றாலம் தெரியும் திருநெல்வேலின்றது. குற்றாலத்தில் வந்துட்டு இருக்கிற அந்த மூலிகை செடிகள்லாம் தீர்த்தம் மாதிரி இருக்கும். குற்றாலத்தில் இருக்கிற அந்த விட்ற வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது இல்லைங்களா, அது வந்து தீர்த்தம் மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஞாபகம் வச்சு. இங்கே இருக்க திருநெல்வேலி. கும்பக்கரை அல்லது சுருளி தேனியில். இப்போது தேனிக்காரங்க வந்துட்டு தேனியில் வந்து போய் சாப்பிட்டோன்னா நம்ம கும்பம் மாதிரி, கும்பம்னா கும்பகர்ணம் இருக்கும், தூங்கிடுவோம். கும்பகர்ணம் மாதிரி சுருண்டு படுத்து தூங்கிடுவோம். அதான் தேனி, கும்பக்கரை, சுருளி. நெக்ஸ்ட் ஆகாய கங்கை வந்து நாமக்கல். ஆகாய கங்கை இது நாமக்கல் நம்மளுக்கு தெரியும். கேத்ரின் பைக்காரா நம்ம ஏற்கனவே இந்த தமிழ்நாடு geography நீங்கள் படிச்சிருந்தெல்லாம் தெரிஞ்சிருக்கும். கேத்ரின் பைக்காரா நீலகிரின்னு ஈஸியாக தெரியும். ஓகே. கிள்ளியூர்னா சேலம், கிள்ளியூர் சேலம். ஐயனார்னா விருதுநகர். ஐயனார் வந்து வீரமாக இருப்பார், அதனால விருதுநகர் ஞாபகம் வச்சு. ஐயனார் வந்து வீரமாக இருப்பார், விருதுநகர். ஓகேங்களா? Okay next Vaidehi, Sengupathi, Siruvani, Kovai, Courtallam. Vaidehi, Sengupathi, Siruvani, Kovai, Courtallam இது எல்லாமே கோயம்புத்தூரில். வைதேகி, செங்குபதி, சிறுவாணி, கோவை, குற்றாலம் எங்கே? கோயம்புத்தூர். திருமூர்த்தி திருப்பூர், தீ தீன்னு வருது, அதனால் ஓகே. குட்லாடம்பட்டி மதுரை, குட்லாடம்பட்டி மதுரை. திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறை இது எல்லாமே கன்னியாகுமரியில். திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை, வட்டப்பாறை, கன்னியாகுமரி, கன்னியாகுமரி. ஓகேங்களா? புரிஞ்சா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட் ஷார்ட் நோட்ஸாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்ப்போம் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணும்னா நம்ம குரு குரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.